ஏடும் நாடும் போற்றும் எழுச்சிமிகு முதல்வர் வணக்கத்திற்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாள் விழா நிகழ்ச்சியின் தலைவர், மாவட்ட கழகத்தின் மரியாதைக்குரிய பொருளாளர், பெருநகர சென்னை மாநகராட்சியின் மன்ற உறுப்பினர், மாநகராட்சி நிர்வாகத்தின் நகரமைப்பு குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் வேளச்சேரி எஸ் பாஸ்கர் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பகுதி கழகத்தின் செயலாளர் மரியாதைக்குரிய இனிய நண்பர் சு சேகர் அவர்களே, வேளச்சேரி வே ஆனந்தம் அவர்களே, சி பழனி அவர்களே, சங்கர் அவர்களே, எழில்வாணன் அவர்களே, மைதிலி, டில்லி குமார், ரங்கா, சூர்யா, மணிவண்ணன் ஆகியோர்களே, வந்திருப்பவர்களை வரவேற்று சிறப்பித்து விட்டிருக்கிற இந்த வட்டத்தின் செயலாளர்கள் பாராட்டுதலுக்குரிய தரமணி கோபி அவர்களே, தரமணி பார்த்திபன் அவர்களே, வேளச்சேரி மேற்கு பகுதி வட்டக்கழகங்களின் செயலாளர்கள் அன்பிற்கினிய போத்தா மதிவாணன் அவர்களே, பாரதிதாசன் அவர்களே, தாமோதரன் அவர்களே, GPS Balasathish அவர்களே, முருகவேல் அவர்களே, சக்திவேல் அவர்களே, பெருமதிப்பிற்குரிய ரகுநாதன், தனசேகரன், ரேணுகாதேவி, லக்ஷ்மணன், தக்ஷணா, நித்யபிரகாஷ், ஜெயராமன், செந்தில்குமார், சீனிவாசன் ஆகியோர்களே, வருகை தந்து இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிட வீட்டிருக்கின்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் முன்னாள் அமைச்சர் பெருந்தகை மரியாதைக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய இனிய அண்ணன் திரு ஆ ராசா அவர்களே, கழகத்தின் அமைப்பு செயலாளர் பெருமதிப்பிற்குரிய இயக்கத்தின் முன்னணி தலைவர்களில் ஒருவரான இனிய அண்ணன் ஆலந்தூர் RS Bharathi அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி சிறப்பித்து வீட்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய சகோதரி முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய பெருநகர சென்னை மாநகராட்சியின் துணை மேயர் அன்பிற்கினிய நண்பர் மு. மகேஷ்குமார் அவர்களே, தலைமை கழகத்தின் செயற்குழு உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய பாலவாக்கம் சோம் அவர்களே, மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அண்ணன் குணசேகரன் அவர்களே, மாவட்ட கழகத்தின் துணைச் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய பாலவாக்கம் தா. விஸ்வநாதன் அவர்களே, மாவட்ட கழகத்தின் துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய பாலவாக்கம் மு. மனோகரன் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் அன்பிற்கினிய தா. ஜெகதீசன் அவர்களே, கழக ரமேஷ் அவர்களே, அரிணி வெங்கடேசன் அவர்களே, மண்டல குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய பகுதி கழகத்தின் செயலாளர் இரா. துரைராஜ் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தலைமை கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர்கள் பெருமதிப்பிற்குரிய சைதை மா. அன்பரசன் அவர்களே, மரியாதைக்குரிய ஹரிகிருஷ்ணன் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வட்ட செயலாளர் தமிழரசு அவர்களே, மாவட்ட அணிகளின் அமைப்பாளர்கள் அன்பிற்கினிய மணிகண்டன் அவர்களே, பரிமேலழகன் அவர்களே, அருண்குமார் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, சுரேஷ் அவர்களே, ராமாபுரம் ராஜேஷ் அவர்களே, ஹரிபாபு அவர்களே, பகுதி கழகத்தின் செயலாளர் மண்டல குழுவின் தலைவர் நொளம்பூர் வே ராஜன் அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கின்ற MK Kamaraj அவர்களே, வி தினேஷ் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இயக்கத்தின் முன்னணி நிர்வாகிகளே, மரியாதைக்குரிய சகோதரிகளே, வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு முன்னால் உரையாற்றியவர்கள் சொன்னதைப் போல சென்னை தெற்கில் பிப்ரவரி 27ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 1ஆம் தேதி வரை தமிழக அமைச்சரவையில் அங்கம் பெற்றிருக்கிற அனைத்து அமைச்சர் பெருமக்களும், தலைமை கழகத்தின் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும், இயக்கத்தின் முன்னணி சொற்பொழிவாளர்களும், பல்வேறு துறைகளைச் சேர்ந்த ஆளுமைமிக்க பெருமக்களும் பங்கேற்று உரையாற்றுகின்ற வகையில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கருத்தரங்கங்களாக, வாழ்த்தரங்கங்களாக, பட்டிமன்றங்களாக, பாட்டுப்பட்டிமன்றங்களாக, இசையரங்கங்களாக, நாடகங்களாக, விளையாட்டு போட்டிகளாக, குருதிக்கொடை முகாம்களாக, மருத்துவ முகாம்களாக இன்றைக்கு ஏழை எளியவர்களும் பயன்பெறுகிற வகையில்
பல்வேறு நிகழ்ச்சிகள் இன்றைக்கு திட்டமிடப்பட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியும் மிகுந்த எழுச்சியோடு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மாவட்ட கழகத்தின் மரியாதைக்குரிய பொருளாளர் அன்பிக்கினிய நண்பர் வேளச்சேரி பாஸ்கர் அவர்களுடைய சீரிய ஏற்பாட்டில் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பெருமதிப்பிற்குரிய கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், சீரிய சிந்தனையாளர், சிறப்புமிக்க சொற்பொழிவாளர் என்று பல்வேறு அடையாளங்களை தன்னகத்தே கொண்ட மரியாதைக்குரிய இனியண்ணன் திரு ராஜா அவர்கள் இங்கே உரையாற்றிட வருகை தந்து விட்டிருக்கின்றார்கள். தன்னுடைய அனுபவத்தாலும் ஆற்றலினாலும் இன்றைக்கு தமிழக அரசியலில் மிக முக்கிய பங்கு வகிக்கிற இனியண்ணன் ஆலந்தூர் RS Bharathi அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உரை நிகழ்த்தவிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய உரைக்கு இடையே நான் நீண்ட நேரம் தடையாக நில்லாமல் ஒரு 5-6 மணித்துளிகளில் எனது உரையினை நிறைவு செய்ய கருதுகின்றேன். பெருமதிப்பிற்குரிய பாஸ்கர் அவர்களை பொறுத்தவரை இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினராக ஆனதற்கு பிறகு இந்த வட்ட மக்களின் தேவைகளை அறிந்து இந்த வட்ட மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் முன்னணி செயல்வீரராக இருந்து கொண்டிருக்கிறார். தரமணி என்றாலே ஏராளமான அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படாத பகுதியாக இருந்த சூழலில் இன்றைக்கு தரமணியை தரமான பகுதியாக, தரமிக்க மக்கள் வாழும் பகுதியாக இன்றைக்கு மாற்றி காட்டிய பெருமைக்குரியவராக நண்பர் பாஸ்கர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இயக்கத்திற்காக பல்வேறு இடங்களில் அந்த காலம் தொடங்கி சார்பு மன்றங்களுக்கும் கிளை கழகங்களுக்கும் பகுதி கழகங்களுக்கும் இடங்கள் இருக்கும். அந்த இடங்கள் ஆக்கிரமிப்புக்குள்ளான நிலையில் இந்த தரமணியில் ஒரு ஆக்கிரமிப்புக்குள்ளான இடத்தை மீட்டெடுத்து இயக்கத்திற்காக ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் செலவில் ஒரு கட்டிடத்தை கட்டி தலைமை கழகத்திற்கு அர்ப்பணித்திருக்கிற ஒரு அப்பழுக்கற்ற செயல் வீரர் இனிய நண்பர் பாஸ்கர் அவர்கள். எனவே அவர் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொள்வதை பெருமையாக கருதுகின்றேன். இங்கே 2000த்திற்கும் மேற்பட்ட தாய்மார்கள் வந்து வீற்றிருக்கின்றீர்கள். உண்மையில் ஒரு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் 4-5 ஆயிரம் பேர் பங்கேற்கிற வகையில் பொதுக்கூட்டங்கள் சென்னை தெற்கில் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இங்கே தரமணி என்றால் இதுவரை கூட்டங்கள் நடத்தப்பட்டது என்பது இந்த மேடைக்கு பின்னால் தரமணி பேருந்து நிறுத்தம் அருகில் ஒரு சிறிய இடத்தில் அந்த கூட்டம் நடத்தப்படும் போது பெரிய அளவில் போக்குவரத்துக்கு இடையூறும் பொதுமக்களுக்கு பாதிப்புமாக இருந்தது. இந்த நிலையில் நண்பர் பாஸ்கர் அவர்கள் ஒரு புதிய சாலையை தேர்ந்தெடுத்து இந்த இடத்தில் இன்றைக்கு அனுமதியினை பெற்று முறையாக இந்த விழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். எனவே நண்பர் பாஸ்கர் அவர்களை மாவட்ட கழகத்தின் சார்பில் நான் மகிழ்ச்சியோடு பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கின்றேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு இந்த அளவுக்கு எழுச்சியோடு தமிழ்நாடு முழுவதிலும் நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு காரணம் அவர் தமிழ்நாட்டிற்கு எந்த அளவுக்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார், தமிழ்நாட்டின் பெருமையை உலகளவில் எந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டிருக்கின்றார் என்பதையெல்லாம் நீங்கள் நன்றாக அறிவீர்கள். ஏராளமான தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த ஆட்சியே மகளிருக்கான ஆட்சி. நாளை கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் சென்னையில் இருக்கிற பெண்களுக்கு ஒரு 500 பெண்களுக்கு இளஞ்சிவப்பு ஆட்டோக்களை ஒப்படைக்கும் நிகழ்ச்சியை நடத்துகிறார். அது என்ன இளஞ்சிவப்பு ஆட்டோக்கள்? ஒரு 500 பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மானியத்துடன் ஒரு 500 ஆட்டோக்களை நாளை ஒப்படைக்கவிருக்கிறார். ஏற்கனவே கடந்த ஆண்டு வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிற மாநகர பகுதி பெண்களுக்கு ஆட்டோ ஓட்ட கற்றுக்கொண்டால் கற்றுக் கொடுப்பதற்கு IRT தொழிலாளர் நலத்துறை இருக்கிறது. கற்றுக்கொண்ட பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மானியத்துடன் ஆட்டோ என்று ஒரு 500 ஆட்டோக்களை கடந்த ஆண்டு அறிவித்தார். இந்த ஆண்டு தொழிலாளர் நலத்துறையின் சார்பில் ஒரு 1000 ஆட்டோக்கள். இந்த நிலையில் சமூக நலத்துறையின் சார்பில் நாளை ஒரு 500 பிங்க் ஆட்டோக்கள் என்று இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். மகளிருக்கான ஆட்சி என்று இதை சொல்வதற்கு காரணம் இது வெறும் ஆட்டோ வழங்குகிற அந்த நிகழ்ச்சியை மட்டும் வைத்து அல்ல. கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1,15,00,000 பேர் இன்றைக்கு மாதந்தோறும் 1000 பெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு மகத்தான நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதுமை பெண் தமிழ் புதல்வன் என்கின்ற இரு திட்டங்களின் வாயிலாக 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்த மாணவ மாணவிகள் 8 லட்சம் பேருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் தருகிற ஒரு மகத்தான திட்டத்தை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு 28 லட்சம் மாணவர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் திறன் மேம்பாட்டு பயிற்சி என்று பல்வேறு வகைகளிலான பயிற்சியை தந்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பையும் தந்து ஒரு 28 லட்சம் மாணவர்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள். இதோடு மட்டுமல்ல, விடியல் பயணம் என்கின்ற வகையில் இலவச பேருந்து பயணம் இதுவரை 643 கோடி பயணங்கள், இலவச பயணங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. 643 கோடி பயணங்கள் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது என்றால் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு பேர் அரசு பேருந்துகளில் பயணம் மேற்கொள்ளுகிறார்கள் என்று கணக்கெடுத்தால் 57 லட்சம் பேர் ஒவ்வொரு நாளும் அரசு பேருந்துகளில் பயணிக்கிறார்கள். இதுவே இந்த ஆட்சி பொறுப்பேற்பதற்கு முன்னால், இலவச பயணத்திற்கு முன்னால் எவ்வளவு பேர் இந்த அரசு பேருந்துகளில் பயணித்தார்கள் என்றால் 32 லட்சம் பேர். இன்றைக்கு 57 லட்சம் பேர், 25 லட்சம் பேர் தினந்தோறும் புதிதாக அரசு பேருந்துகளில் பயணிக்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார் என்றால் மகளிடையே எந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சியை அவர் மேம்படுத்தி இருக்கிறார் என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். பொருளாதார வல்லுநர்கள் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், அரசு பேருந்து பயணத்தை பயன்படுத்துகிற ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு மகளிருக்கும் மாதந்தோறும் 888 ரூபாய் சேமிப்பு கிடைக்கிறது என்கின்ற வகையில் இன்றைக்கு அந்த திட்டத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்படி ஏராளமான திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் மகளிருக்காகவும் குறிப்பாக இளைஞர்களுக்காகவும் இன்றைக்கு நடத்தி மகளிருக்கான அரசு, இளைஞர்களுக்கான அரசு, இது மட்டுமல்ல எல்லா தரப்பினரையும் மகிழ்விக்கிற வகையில் குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் இன்றைக்கு பயன்படுத்திக் கொண்டிருக்கிற அரசாக இந்த அரசை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இறுதியாக ஒரு செய்தி, கடந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது பெருமதிப்பிற்குரிய இனியண்ணன் ஆ. ராஜா அவர்கள் நீலகிரியிலும் மரியாதைக்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களும் சென்னை தெற்கில் இவர்கள் நின்றார்கள். அவர் நீலகிரியில் நின்றார். அப்பொழுது தமிழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கிற 39 பாராளுமன்ற தொகுதிகள், புதுவை உள்ளிட்ட 40 தொகுதிகளிலும் திமுக அபாரமான வெற்றியை பெற்றது. 6 லட்சம் வாக்குகள் வித்தியாசம், 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசம், 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசம் என்று 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்திலேயே 37, 38 தொகுதிகளில் நாம் வெற்றி பெற்றிருக்கிறோம். இதுவரை இந்த அளவுக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் இந்திய சுதந்திர வரலாற்றில் தமிழ்நாடு எப்போதும் வெற்றி பெற்றதில்லை என்கின்ற வகையில் பிரம்மாண்டமான வெற்றி. அந்த வெற்றி பெற்ற போது தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிகளில் எத்தனை தொகுதிகளில் திமுக அதிகபட்சமான வாக்குகளை கூடுதலாக பெற்றது என்றால் 221 தொகுதிகளில் கூடுதல் வாக்குகளை பெற்றது. 221 தொகுதிகளில் திமுக கூடுதல் வாக்குகளை பெற்று ஒரு 13 இடங்களில் மட்டும்தான் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக ஆகிய 4 கட்சிகள் 13 இடங்களில் மட்டுமே கூடுதல் வாக்குகளை பெற்றார்கள். அதனால்தான் 221 இடங்களில் கூடுதல் வாக்குகளை பெற்ற அந்த நிலையில் இன்னமும் நமக்கு கூடுதல் செல்வாக்கு வளர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொன்னார்கள், வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்கின்ற ஒரு முழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு நாடு போய்கொண்டிருக்கிற நிலையை பார்த்தால் 200 அல்ல 234 இடங்களிலும் திமுக வெற்றி பெறும் என்கின்ற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இது நாம் எடுத்த கருத்து கணக்கெடுப்பு அல்ல. வட இந்தியாவில் இருக்கிற இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் என்கின்ற நிர்வாகம் ஒரு கருத்து கணக்கெடுப்பு நடத்தி இருக்கிறது. கடந்த ஆண்டு தேர்தல் நடைபெற்ற போது நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது 39 இடங்களில் தமிழ்நாட்டில் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. 40க்கு 40 திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. அப்போது இந்த ஆட்சிக்கு இருந்த ஆதரவு எவ்வளவு சதவிகிதம் என்றால் 47% ஆதரவு இருந்தது. இன்றைக்கு யார் யாரோ என்னவெல்லாமோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சிக்கு ஆதரவு குறைந்திருக்கிறது, மக்களிடையே எதிர்ப்பு அலை பெருகி கொண்டிருக்கிறது என்றெல்லாம் கூக்குரல் இட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியா டுடேவும் சி ஓட்டர்ஸும் கணக்கெடுத்து கடந்த ஆண்டு 47% இருந்த ஆதரவு ஓராண்டுக்கு பிறகு மூட் ஆஃப் the nation என்கின்ற தலைப்பில் மக்களின் மனநிலை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று கருத்து கணக்கெடுப்பை நடத்தி அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். 47 இப்பொழுது 52% உயர்ந்திருக்கிறது. 47% இருந்த போதே 221 தொகுதிகளில் நாம் கூடுதல் வாக்குகளை பெற்றிருக்கிறோம். 47 இப்போது 52% மூட் ஆஃப் the nation என்கின்ற அந்த தலைப்பில் எடுக்கப்பட்ட கருத்து கணக்கெடுப்பில் இந்த ஆட்சிக்கு கூடுதல் சதவிகிதம் இன்றைக்கு ஆதரவு பெருகி இருக்கிறது. இன்னொரு செய்தியையும் கூட அந்த கருத்து கணக்கெடுப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. Most popular CM in home state என்கின்ற தலைப்பில் ஒரு கருத்து கணக்கெடுப்பு. சொந்த மாநிலத்தில் அதிக செல்வாக்கோடு இருக்கிற முதலமைச்சர் யார் என்று கணக்கெடுத்து கடந்த ஆண்டு பிப்ரவரி தொடங்கி இந்த ஆண்டு பிப்ரவரி வரை யார் அதிக செல்வாக்குடன் சொந்த மாநிலங்களில் புகழ்பெற்று விளங்கி கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற கணக்கெடுப்பை எடுத்தபோது அதிலேயும் கூட நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலே இருக்கிற பெரிய மாநிலங்களில் இவர் முதலிடத்திலே இருந்து கொண்டிருக்கிறார். கடந்த ஆண்டு பிப்ரவரியில் அவருக்கு இருந்த செல்வாக்கு 36%, இன்றைக்கு இருக்கிற அவருக்கு செல்வாக்கு 57%. ஓராண்டில் 21% most popular CM in home state என்கின்ற தலைப்பில் எடுக்கப்பட்ட கருத்து கணக்கெடுப்பில் 21% அவருக்கு கூடி இந்தியாவின் பெரிய மாநிலங்களில் முதலிடத்தில் இருக்கிற முதல்வராக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த முதல்வருக்குத்தான் இன்றைக்கு நாம் பிரம்மாண்டமான வகையில் மக்கள் பயன்பெறுகிற வகையில் இந்த விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இனிய நண்பர் பாஸ்கர் அவர்களை மீண்டும் ஒரு முறை பாராட்டி, நம்முடைய இயக்க நிகழ்ச்சிகளில் தலைமை கழகத்தின் சார்பில் ஒவ்வொரு நாளும் நடக்கிற நிகழ்ச்சிகளில் உறுதிமொழியை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாநிலத்தின் உரிமையை பாதுகாப்பது, இயக்கத்தின் மரியாதையை தக்க வைத்துக் கொள்வது, தமிழ்நாட்டு மக்களின் சுயமரியாதைக்கு சவால் விடுகிற விஷயங்களை எதிர்கொள்வது போன்ற பல்வேறு விஷயங்களுக்காக ஒரு உறுதிமொழியை பொது இடங்களில் எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் கடந்த ஒரு வார காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற எல்லா நிகழ்ச்சிகளிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் எழுந்து நின்று தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக இன்றைக்கு உறுதிமொழி ஏற்கிறார்கள். அந்த உறுதிமொழியை தரமணியிலும் நாம் எடுக்க வேண்டும் என்கின்ற வகையில் எல்லோரும் எழுந்து நின்று இந்த உறுதிமொழியை பின்தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எழுந்தவர்கள் மீண்டும் அப்படியே அங்கேயே அமைதியாக உட்கார வேண்டும். இது எழுந்து நிற்கிறதுங்கிறது ஒரு ரிலாக்ஸுக்கு. ஒரு நிமிஷம் எழுந்து நின்று ஃப்ரீயாக உட்கார்ந்தீங்கன்னா உங்களுக்கு உங்க ஒரு அரை மணி நேரம் ஆச்சு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குங்கிற மாதிரி ஃப்ரீயாக அலுப்பு தட்டும். அதனால் கொஞ்சம் எழுந்து நின்று நான் சொல்கிறத பின்னாடியே சொல்லணும். உறுதிமொழி. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி, வணக்கம்.